Hi L A families, L A couples.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு குட்டி ஃபங்க்ஷன்,
என்னன்னா இவங்க அன்னைக்கு வந்து தாலி பிரிக்கிற ஃபங்க்ஷன் தான்.
தாலி பெருக்கு
இது ரொம்ப நாள் பண்ணணும்னு நினச்சாங்க, பண்ணவே இல்லை.
பண்ண முடியல.
ஸோ இப்போ அந்தந்த வேலையில் இருந்தனால பண்ண முடியலையா.
அதுக்குள்ளே தம்பி பிறந்துட்டான். அந்த ஒரு ரீசனால.
ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து பண்ண போகிறாங்க. இந்த நல்ல நாள் அன்னைக்கு உங்களுக்கு தாலி பறிக்கிற ஃபங்க்ஷன் என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கல்யாணம் ஆகிருக்கும், புதுசாக எல்லாரும் பண்ணியிருப்பாங்க சீக்கிரமாகவே.
எஸ்,
ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
கிளம்பிக்கிட்டு இருக்காங்க வீட்டில். தர்ஷா இங்கே பாரு, ஹாய் சொல்லு. அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு, கிளைமேட்டு மாறி வந்தனால. ஆளுக்கு ஆட்டோ நம்ம போக முடியாதுடி. போ போவோம்.
இந்த ட்ரெஸ் யார் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு சொல்லு?
நம்ம நம்ம எடுத்ததா
ஆ கரெக்ட்.
நல்லா இருக்கு.
இந்த புடிமா போச்சு கம்பி. இந்த
என்ன மாமாவா?
மாலையோட போட்டு தண்ணியில போட்டு இன்னைக்கு கல்யாணம் இது அப்படியே இருக்கு.
மாமா வருவான். ஏய் மாமா வருவான். ஏய் மாப்பிள்ளை கூப்பிட்றான்டா.
அது ஒரு வாழை இலையில வச்சு
ஏய் மாப்பிள்ளை கூப்பிட்றான் பாரு. இந்த வந்துட்டான்.
லைட்டை போட்டு
கூப்பிட்றாப்புல ஹர்ஷா மாமா கூப்பிடு, மாப்பிள்ளை கூப்பிடுறான்.
ஆ வேணா லைட்டு மேலே போட்டு உட்காந்துருந்தாங்க. நீ உட்கார் சுந்தர்.
ஒதுக்கிட்டு உட்காருங்க. இந்த அத்தையை பாரு.
தாலி
ம். இந்த குச்சி பூரா வச்சுக்கோங்க.
மல்லிப்பூ வச்சுருவோம். மல்லிப்பூ தானே நல்லது.
தட்டு வச்சுக்கோங்க.
சின்ன தட்டு.
ஏய் உட்காந்து லட்சே, இந்த மாலையை போட்டு விட்ருங்க.
உட்காரட்டும்.
ஏய் என்னடா பண்ற?
டைட் பண்ணுங்க வச்சா,
யார
உட்கார மேலே
டைட்டாக வைங்க அதை.
உட்காந்து மாலையை போட்டுருங்க.
இந்த சந்தனத்தை ஒரு கிளாஸ் சுதா ஒரு கிளாஸ் எடுத்து வா.
நீ அந்த லைட்டு போட்டுக்கோ, அந்த லைட்டு சுந்தர், அந்த லைட்டு போடு, வெளிச்சமா.
லாஸ்ட், ஏய் லாஸ்ட்டு, அந்த லாஸ்ட்டு
லாஸ்ட் சுவிட்ச் போடு.
இந்தாங்க நீ இதெல்லாம் குங்குமம் தட்டுங்க.
அம்மா, சந்தன குங்குமம் கொடுங்க.
தட்டுங்க.
அம்மா, பொட்டு வைக்க சந்தன குங்குமம்.
எடுப்பா, ஆன் பண்ணு சும்மா.
இந்த தட்டில் காசு எங்க?
ஆ,
கருப்பு அதை எடுத்து கொடு.
கருப்பாசி கடைசி தானே போடுவாங்க காசுக்கு பக்கத்துல.
ஆ, இது வந்து சிவப்பு பாசி வந்து இதை போட்டுட்டு அதை
கயிறு முடிச்சு போடலையா நீ?
நந்தினி, இது மருமகளை இந்த இது
போடணுமாண்ணே?
ம்,
அந்த இது ரெண்டையும் உள்ள போட்டு இதை வெளியில போடணும்.
இத காசையா?
ஆமா.
காசு இல்லை, குண்டு போட்டு தான் காசு போடணும்.
குண்டு போட்டுட்டு காசை போடணும்.
அப்படியா?
ஆமாம்,
ம், இந்த நான்
குண்டு அங்கிட்டு குண்டை போட்டு தான் கட்டணும்.
போட்டுட்டு இந்த இந்த சிவப்பு மணி போட்டுட்டு
போட்டிருக்கேனே, அங்கிட்டு இங்கிட்டு இந்த குண்டு போட்டுட்டு காசை போடணும்.
இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த காசை போட்டுடணும்.
இதுக்கப்புறம் என்ன போடணும்?
இந்த இதை போடணும், அதை முடிச்சு போடு.
ஆ,
என்னடி
இந்த பக்கம் முடிச்சு போட்டு இது
இந்த வீடியோ எடுத்தியாப்பா அவ பண்றத?
இது அப்பா எடுக்கிறாங்க.
ம் இப்போ போடு. இதை போட்டு அந்த காசை போட்டு அதுக்கப்புறம் இந்த கருப்பு போடணும்னா
தர்ஷா, ஹாய் சொல்லு.
அது ஒரு முடிச்சு போட்டு.
இல்லை, எல்லாத்துலேயுமே முடிச்சு போடணும்.
பிள்ளை அம்மாச்சி தான்டா.
அம்மா மச்சி,
அம்மா மச்சி
என்னடா நெத்துக்குட்டியை காணோம்.
அது ஒரு ஒரு ஊர்ல மாறும்.
அப்படிலாம் கிடையாது, எல்லா ஊர்லேயுமே அம்மா
நெத்துக்குட்டி எங்க இருக்கு?
அட பைத்தியக்காரி, மாறும்.
அம்ச்சி வரும்.
சரி மாற
அம்மாயி, அம்மம்மா,
நெத்துக்குட்டி தாத்தாட்ட பேச,
அப்பத்தா
அப்பத்தா வந்து அப்பா தாத்தா தான் சொல்லுவாங்க.
தாத்தாட்ட பேசுனியா?
அம்மாயிம்பாங்க, அம்மம்மா, பாட்டி, ஆச்சி.
தாத்தா எங்க? தாத்தா காணோம், தாத்தா காணோம். சரி, விளம்பரம் இருக்கு தொண்டை.
அதுல இருக்கு, இதுல இருக்கு.
அது ரீல்ஸ். ஏ நேரா எடு.
இங்க வரி வர நான் என்ன
ஏன் அந்த கேமரா
அரசு நீதான் தங்க குட்டி. ஆச்சியோட ஊருக்கு வரையாம்மா? அப்பத்தாவோட
டேய் மாப்பிள்ளைய கூட்டு போறாங்களாம் தர்சா.
ஆ நீ கூட்டி போக போற என்ன?
சுச்சோ.
ஆ மாப்பிள்ளைய கூட்டி போட்டே நான் அப்பதான்
அது திரும்ப
காமிச்சிட்டியா?
கூட்டிகிட்டு போட்டேன்.
கட் பண்ணிக்கோ.
நீ ஊருக்கு வரியா ஆச்சியோட?
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மொத்தமாக சொல்லுங்க.
சும்மா அங்க கூட ஒரு நிமிஷத்தா.
ஆச்சியோட ஊருக்கு வரியா தங்கம்?
நீ
ஆ நீ அப்பத்தா விட போ, நீ வா அப்பத்தா விட.
உம்பா இருக்குன்னு சொல்லுங்க. உம்பா மாடு.
ஆ நீ அப்பத்தா விட வரியா ஊருக்கு?
டேய் அப்பத்தாட்ட உம்பாலாம் இருக்காண்டா.
வாங்கிட்டு வரவா?
ரொம்ப வாங்கி தரணும்.
இங்கே இங்கே கொண்டுட்டு வரவா அம்பாவை? மாப்பிள்ளைய பிடிங்க,
அப்போ அதை நல்லா முடிச்சு போட்டு அதை கட் பண்ணிடுவாங்க.
இல்லை இல்லை, அது கட் அது கழுத்தில் போட்டுட்டு
இப்போதைக்கு இப்படி தான் போட்டது போட்டு தான்.
அப்படியா?
பண்ணணுமாமா.
சரி சரி.
மாப்பிள்ளைய பிடிங்க. ஆ மாப்பிள்ளைய பிடிங்க, மாப்பிள்ளைய பிடிங்க, மாப்பிள்ளைய பிடிங்க, மாப்பிள்ளைய பிடிங்க.
வெரி குட். ஐயர் ஓ சுக்ராப நமஸ்காரம் ஓ நமஸ்தே ஓ.
உட்காந்து உட்காந்துக்கோ. என்ன சுக்லாவிரதம் சசிவர்ணம்.
அப்படியே உட்காரு, அப்படியே உட்காருங்க. அந்த சீர் இருக்குது, இந்த இது
ஏய் கீழே உட்காரு. என்ன இப்படி பார்த்துட்டே இருக்க நீங்கள் மாலை போடுவாங்க.
நம்ம பார்த்து கிளம்பு.
ஆ இந்த ஓடுது பாருங்க நிமிஷம், அது கணக்கு
ம்
இது சுந்தர், இதை எடு. இரு இரு, நான் அழகா அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
தெரியல என்ன.
இருக்கட்டும், அது பாட்டுக்கும்.
நீங்கள் என்ன தாங்க? ஆ சரி சரி.
மாலை போட்டுட்டா
ஆ
அம்மாடி ஐயரை ஓட்டியோ
ம் ஏய், இது பொட்டு வச்சுட்டு போடணும். ஆ இப்போ போடலாம் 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 போடலாம்.
ஏ மாலை போட அது பிறகு போட்டுக்கலாம்.
எப்பா எப்பா வீடியோ எடுப்பா ரீல்ஸ்.
கொடு கொடு, ஏண்ட கொடு, ஏண்ட கொடு, ஏண்ட கொடு.
இந்த இது இது
பாப்பா நீ ஏந்தி மருமகள்
கொக்கி இருக்கேம்மா, கொக்கி
நீ போடணும்.
போடணும்ல.
இரு இரு, நான் போட்டுக்கிட்டு நான் எடுக்கேன்.
ம்
இருக்கு வேண்டாம்.
இந்தா எடுத்துட்டு
கருவாட்டு தெரியாது.
போனியா?
திரும்ப போடுற மாதிரி புடி.
ஆ போடுங்க புடிங்க.
ஓகே,
வச்சினே வச்சினே வா
ம்
இந்தா.
வா.
இப்போ போடா போடா.
அதில் எடுக்கத்தான்.
டேய் அமுக்காம கொடு, நான் பாஸ்வேர்டை பற்றி அவர்கிட்ட போய் கேட்கணும்.
இந்த இதை இப்படி அமுக்குனா வரப்போகுது.
இந்த எழுந்திரி.
சைடில்
சும்மா ரீல்ஸுக்கும் இதுக்கும் சேர்த்து எடுத்துருவாங்க.
ம் இது ஓடிக்கிட்டு இல்லை ஆப்பில்.
ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
நான் சந்தன குங்குமம் எடுத்துக்கோ.
அண்ணன் பொம்பளை போல அண்ணன் படம் ஓடுதாவ.
இருங்க இருங்க.
ஆமாம்.
ஆ போடுவாங்க நல்லா. பாப்பா எல்லாம் திருமாங்கலத்துல இது வச்சிட்டியா?
ஆ வச்சாச்சு.
சந்தன குங்குமம். மாமா கல்யாணம்.
மாமா கல்யாணம். உட்காரு, துணை மாப்பிள்ள உட்காரு.
போ மாமா உட்காரு, போ
போ
மாமாவை நான் ஊருக்கு கூட்டிட்டு போறேன்.
ஆ
போய் உட்காரு, போடா
பா மாமா பக்கத்துல உட்காரு.
போ, நான் மாமா ஊருக்கு கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போட்டுமா?
போடா. தரிசா பக்கத்தில் உட்காந்து மாமா பக்கத்தில்.
போ, உனக்கு மொட்டை போட போகுது. மாமா மடியில் உட்காரு. ஐயோ சொல்லக்கூடாது.
அதில் கையில் இல்லை, கையில்
ம்
ரெண்டு கை மணிக்கு மணிக்கல.
சும்மா எதனால இருக்கலாம் கையில் போட்டு.
ம் சரி சரி.
குங்குமம். ரைட். ஏ அது வச்சுப்போங்க நீங்கள்.
இரு சுந்தர், சுந்தர்
மாமா மாமா மாமா
வச்சுப்போங்க.
ஐயோ, கட் பண்ணல.
அப்படியே ஓடத்த கண்டினியூ
ஒரே ஒரு நிமிஷம் நான் தொடச்சிக்கிறேன்.
வர மாட்டேங்குது, கட் பண்ண.
இரு இரு.
போடுதா மாமா? அது
இது ஒரு சைடாக ஒன்று வலிக்குதுன்னா இது ஒரு சைடாக வீடியோ
வாங்கி வாங்கி
ரீல்ஸ் பார்த்து வீடியோ நீ
ம் இந்தாங்க.
ஓகேவா?
இரு இரு இரு.
இருங்க மாமா, நான் போய்க்கிறேன்.
ம்
அவ போய் இவ எங்க ஆத்தா ஊடாக்குள்ள ஊடாக்குள்ள வந்துட்டா.
ம்
அவ்வளோதான் வாடியா. அப்பா நீ எந்திரிச்சுக்கோ. ஏப்பா படுத்துக்கிட்டு உருண்டுகிட்டு இருக்க?
இது கேமரா பண்ணால் அப்படி தான் இருக்கும்.
அவன் மூஞ்சே தெரியாது, லட்சு மூஞ்சே தெரியாது, என்
கேமரா மேனா நான் பார்த்துருக்கேன்.
அது காமிச்சா தான் இருக்கும்.
பிட்டி தான் தெரியும்.
என்னங்கதா இவ்வளோ சோம்பேறியா?
ஏன் முன்னாடி வராது அதுக்குன்னு.
ம்
அம்மா நீ விபூதி இது பூசிக்க.
யாரு நானா?
ம் அவ அவ பூசி விடு சந்தன குங்குமம் வைக்கலாமே வச்சு.
இது என்னதுன்னு பாரு. ஏ ரித்துக்குட்டி, ஏ ரித்து பிள்ளை, இது என்னதுன்னு பாரு, இது என்னதுன்னு பாரு.
நெத்தியில போட்டு வச்சு சிவப்பு
பேபி
தம்பிட்ட கொடு, நீ ஒன்றை கொடு தம்பி, மூடி மட்டும் கொடு, நீ அதை வச்சு தம்பி.
இது எது வீடியோவா?
கடை
எது?
கடை
தொடர்ந்து
அப்புறம் ஆப்பிள் ம்
ம் தள்ளு தர்சம்மா.
ஆ. பூட்டி தரவாமா? இவ்வளோ வச்சிருக்கீங்க, எப்படி பூட்ட முடியும்? ம் இரு, இந்த இருப்பா. ஆ ஏய் பூட்ட மாட்டேக்கு.
விடு, கூட்டிட்டேன்.
அவனுக்கு கன்னத்துல சந்தனமே இல்லை சுந்தர் கன்னத்துல.
வரல.
ம் ம்
போதும்
அது வைக்க முடியாது.
போதும்.
வீடியோ
ஆடியில் இருக்கும்.
அதுதான் நல்லா இருக்கும். டாக் பாம்பு வேற தான்
மோதிரம் வரலதான். ஆ
பாம்பு தானே. என்னப்பா?
ஆசிரம்.
வச்சுக்கிட்டே இருப்பேன்.
சரி வச்சு வச்சு
அடுத்து
அவ்வளோ. நீ நீங்கள் வைங்க.
வச்சு.
வச்சு வச்சுட்டே அவங்க மூணு பேரும் சேர்ந்து.
அதான் பிடிச்சிக்கோங்கண்ணே.
சும்மா கையை பிடிச்சுங்க.
ஆ பிடிச்சிக்கோங்க.
ஆ ம் மூணு குறவை.
இன்னொன்னு. ஆ, அவ்வளோதான்.
நீ இது ச- பொட்டு வச்சு விட்டுரு, சந்தன குங்குமம் வச்சு.
இந்த அந்த இதை நல்லா முடிச்சு மஞ்சக்கத்துக்குள்ள உள்ள நல்லா முடிச்சு போட்டுரு.
அதான் முடிச்சு போட்டுருவோம்.
ஆ.
இந்த பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு முடிச்சு போட்டுருவோம். நீ பொட்டு.
தாலியில் வைங்க அப்படி.
காலையில வந்து மஞ்சள் சாப்பிடணும்.
ரைட்.
அப்புறம் வாட்டிக்கு இந்த அந்த புறம் இந்த புறம் நல்லா முடிச்சு போட்டு விட்டுரு.
அதெல்லாம் கயிறு எல்லாம்.
உஷா, என்ன பண்ண?
என்ன பண்ற?
என்ன பண்ற?
சாப்பிடு. ம். சொல்லு சொல்லு. சாப்பிடு.
மூக்கா?
நீ எடுத்துக்கலாம், மஞ்சள் குங்குமம் வச்சு.
இருமா, இந்தா இது வச்சுக்கிறேன்.
சிந்து போடு சொல்லு. ஆ.
தண்ணி எடுத்து.
யாரை குளிக்க வச்சவனே காலையில்?
இங்க வாப்பா நீ.
நீங்க போங்க.
அங்கேயே நிக்க, இங்க
வீடியோ எங்கிட்ட நல்லா இருக்கு.
ஆ, அப்படி நில்லு.
கோயிலுக்குள்ள தெரியுமா?
அதுல இருக்கேன்.
பர்ஸ் எங்க இருக்கு?
அட வேணாம், இருக்கட்டும். பர்ஸ் அட வேணாம், விடுங்க.
நீ என்னத்த நின்னுகிட்டே நிக்க?
கூப்பிடுது அத்தை அத்தைன்னு.
எடுத்துட்டு வாத்தா. எடுத்துட்டு வாங்க அப்படின்னு நின்னு பாத்துட்டே இருக்கா.
ம்
ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு.
அதானே
ம்
நின்னு எடு.
எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரடு.
பஸ் சொல். போங்க, இப்போ உள்ள போலாம். காசு கொடுத்து போலாம்.
நீ தான் உள்ள கூட்டு போனோம்.
அதெல்லாம் உள்ள போலாம், வாங்க.
ஆ. தாத்தா விழுந்து கூட இங்க வா.
வாப்பா, வீடியோ ஆன்.
பாப்பா, பாட்டி தாத்தா முதல்ல சாமி.
அது சுந்தரம் போடல அவரு
ஆ, போடுறேன் போடுறேன்.
போட்டு போட்டு போடு. போட்டாங்க, மாலை போடுதா சொல்ல.
அப்பத்தான கபடி ஆடணும், இந்த மாலை கசகலும் இந்த சேலை
ஆ
ஆ, மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
உனக்கு வாசியா சமைச்சானே, இவன் இதுக்குன்னு தான் வச்சானே.
கொடுங்க.
பர்சா எந்திரி, இங்கிட்டு வா.
ஆ?
அமுக்கி
என்னய்யா? சாப்பிடு, நீ சாப்பிடு.
இந்த ஏ அப்பா சட்டி சொல்லக்கூடாது, ஏதாவது அடிப்பேன்.
வர்ஷா உட்காந்து வா, உட்காந்து சாப்பிடு.
இந்த
போ,
அம்மச்சியை பாரு, அம்மா மச்சியா சரி பாருல.
இங்கே வா, உட்காந்து உட்காந்து மேலே போ, மேலே மேலே பின்னாடி போ.
கொண்டாங்க மருமகனே. நீங்க ரெண்டு பேரும் பூசுங்க.
நான் பூசக்கூடாது.
நீங்கள் அவங்க
பூசலாம் பாப்பா.
இங்கே போச்சு.
நான் நீங்க பூசுங்க, தங்கச்சி தானே.
நீ தான் மொத பூசணும்.
நீங்கள் தான் போதணும் ஆம்பளை.
இங்க வா, தம்பி குடு. நீ இங்க உட்காரு, இங்க வா. நீ இங்க வா.
இட்லியே தெரிய மாட்டேங்குது மச்சானுக்கு.
பூரா கவர் பண்ணிட்டாரு.
ஓ மாக்காளி.
சாமி சாமி வந்துருச்சு.
எதுக்கு இந்த வேலையை பார்ப்பாரு?
வா, திடீர்னு வந்தா வந்துடாம
வராது.
நீ வச்சுக்கோ நெத்தியில.
விபூதியா பூசுற.
இல்லை,
கொண்ட கொண்ட தம்பி கொண்ட
குங்குமம் குங்குமம் போட்டது
அவன் வேர்த்துருக்கு,
தம்பி கொண்ட.
ஓ மாக்காளி.
இங்க கொண்ட
நெத்தியில வைங்க மருமகனே அவளுக்கும்.
வேர்த்துருக்கு.
கொண்டா.
இங்க வை.
அவ உனக்கு மேல இருக்கா.
எங்கோட தம்பி கொடு.
நெத்தியில வைங்க அவளுக்கும்.
ஒன்று விடு தம்பி, ஒன்று விடு.
டன்.
ம்
அப்படின்னா
இரு.
கட் பண்ணுங்க.
போடல.
அந்த லைட்டு வாரம் சுட்டி எல்லாம் வரும்.
இங்கிட்டு திரும்ப மச்சான், இல்லாட்டி இங்கே கூட வாங்க.
ஆ அப்படி
படிக்க கூட நல்லா வெளிச்சம் படிக்க வாங்கல.
படிக்கு பக்கத்துல வா, நல்லா இருக்கும்.
ஆ வா
தள்ளி போமா. படி பக்கம்
ம் மருமகன் நிக்காரு.
வாங்க.
வா மாமியா வந்துட்டா.
நாலு பேர் சேர்ந்து
இந்த வரேன்.
நைஸ்.
இது லைட்டை காமிங்க.
ஸோ லெச்சோட அவுட்ஃபிட் வந்து இதான். ஓகே, லைட்டு போட்டு காட்டுவோம், காட்டு.
இது எப்போ தெரியும்?
இதான் அவங்களோட அவுட்ஃபிட். எப்போ வந்துச்சுன்னா அது ப்ரொமோஷனுக்கு வந்தது லெச்சுக்கு.
மொத மொத கல்யாணம் பண்ண டயத்தில் வந்து சட்டை இன்னைக்கு தான் போடுறேன்.
ஒரு பிளாக் வேஷ்டி
வேஷ்டி இல்லைடா, சட்டை.
சட்டை. ஓகே, வேஷ்டி இதோட
திருச்சியிலேருந்து நமக்கு ப்ரொமோஷன் கொடுத்த சட்டை அன்னைக்கு ஒரு தடவை போட்டேன், இன்னைக்கு தான் போடுறேன்.
போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறேன். ஓகே, அடுத்து என்னோட அவுட்ஃபிட் செக் பண்ணிடலாம். என்னோட அவுட்ஃபிட் வந்து இந்த சாரீ தான். இந்த சாரீ எங்கள் அம்மா அப்பாவோட இந்த போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்யாண நாளுக்கு எடுத்து கட்டினது. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் கட்டுறேன். ஸோ இந்த சாரீ வந்து நம்மளோட தஷ்போட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம தஷ்போட்டிக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஃபங்க்ஷன், பர்த்டே பார்ட்டி எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப
சூப்பராக இருக்கும், கிராண்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா.
ரேட்டு ரொம்ப கம்மி.
ரொம்ப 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 கம்மி. ஏன் பாருங்க, இங்கே ஒரு ஃப்ளவர் இருக்கா, இந்த ஃப்ளவர் இப்படி குத்தி வச்சுக்கிட்டா அழகாக இருக்கும், குறத்தி மாதிரி இருக்கும்.
இங்கே செல்லு இங்கே எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ.
இல்லை, நான் கண்ணாடியில் நான் ரசிச்சிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு நிறைய பேர் ஒரிஜினல் ஃப்ளவர் சொன்னீங்க, வச்சுட்டேன். ஆனால் ரொம்ப நீளமாக போச்சு. இப்போ ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு வெளியில் போய் எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு ட்ரீட் தர போகிறாரு. என்ன தர போகிறாரு?
ட்ரீட் தர போகிறாங்க.
ட்ரீட் தர போகிறாரு.
இட்லி இப்போ தான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
அதனால ட்ரீட் தர போகிறான்.
ட்ரீட்டு பன்னெண்டு மணிக்கு.
வீட்டில் வந்து சமைச்சா ரொம்ப லேட்டாகும், நேரம் ஆகும்னு சொல்லிட்டு வெளியில் போய் சாப்பிட போகிறோம். ஓகே, அடுத்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் மாற்றிட்டு என்னோட அடுத்த அவுட்ஃபிட் உங்களுக்கு காட்டுறேன். பாய். இப்போ வந்து நாங்கள் வெளியில் கிளம்பியாச்சு.
ஹலோ
எங்களோட அடுத்த அவுட்ஃபிட் வந்து லெச்சு வந்து கோவா அவுட்ஃபிட் போட்டிருக்காங்க.
சொல்லுங்கள்.
யாரோ ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு டாப் அண்ட் பிளாசோ ஃபேண்ட்டு போட்டிருக்கேன்.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். என்னடா இப்போ வந்து நம்ம வெளியில் சாப்பிட போகிறோம்.
உனக்கு எங்கன்னு தெரியணும்ல.
எங்கே போகிறோம் தர்ஷா? எங்கே போகிறோம்?
இதோ
ஆமா,
எங்க போறோம்? ஆஹா,
சேப்பு வாங்க போறோம்.
செருப்பு வாங்க போறோமா? திமுற பத்தியா அது?
செருப்பு வாங்க போறதா சாப்பிட போறோம்.
அப்பா அவனுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கணுமா?
ம்,
வே செருப்பு காலில் சேரலையா, அதை கலட்டி போட்டுட்டு சரி வேற வாங்கிப்போம்.
எத்தனை செருப்பு வச்சிருக்கேன்.
இப்ப நம்ம எங்க போவோம்?
சாப்பிட போறோம்.
ஆ குட், சாப்பிட போறோம்.
சேப்பு வாங்க வேணும்.
செருப்பு எடுத்திருக்கேன்.
கடை போட்டுச்சு.
ஆ செருப்பு வாங்க வேண்டாமாமா, கடை பூட்டிருச்சாமா.
சாப்பிட போறோம்.
சா ஐயோ பசிச்சிருச்சாடி.
பைசிச்சு.
என்ன சாப்பிடுவ நீ? உனக்கு என்ன பிடிக்கும்?
சிக்கன் வேணும் போச்சு.
சிக்கன்லாம் கிடையாதான்.
வேணும்.
அப்பாட்டே அப்பாட்டே
அப்பா சிக்கன் வேணும்.
வாங்கி தரேன்டாப்பா. சாயங்காலம் வாங்கி தரவா?
வேணும்.
சாயங்காலம் பாப்கார்ன் சிக்கன்.
பாப்கார்ன் வாங்குவோமா, ஃப்ரைடு சிக்கன் வாங்குவோமா?
கடல் மீன் என்ன வச்சிருக்கேன்.
சிக்கன் வேணும்.
சரி மாமாட்ட மாமாவை கூப்பிட்டு சுந்தர கூப்பிட்டு சொல்லு.
சுண்டே சுண்டே சிக்கன் வேணும்.
சரி மாப்பிள.
டக்குனு வந்துருச்சு.
அம்மா
அத்தை பேர் என்னடா? உங்க அத்தை பேர் என்ன?
அத்தை அத்தை
அத்தை பேர் என்ன? எப்படி கூப்பிடுவேன்?
அவன் வாடா மாமா போடா மாமா.
அத்தை
எப்படி சுபான்னு சொல்லுவியே?
சுபா சிக்கன் வேணும் வாங்கி தங்கம்மா.
மாப்பிள்ளை பேர் என்ன?
மாப்பிள்ளை அங்கு
அவன் பேரு பேர் என்ன? ரித்து.
இத்து
யார் மாப்பிள்ள அது?
அத்தை மாப்பிள்ளை
ஏய் தர்ஷன் மாப்பிள்ள.
தசு மாப்பிள்ளை இல்ல அத்தை மாப்பிள்ளை
அத்தைக்கு மகன். அது அத்தை மகன்.
நீ வந்து அத்தை மாப்பிள்ள தான்.
உனக்கு தாண்டா மாப்பிள்ள அவன். அத்தைக்கு மகன், எனக்கு மருமகன்.
ஓகே.
ஓகேவா? சரி உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லு. உன் நேம், உன் பேர் என்ன?
மகி தர்ஷன் அப்லசபா
அப்பா பேர் என்ன? அம்மா பேர் என்ன?
அலே
சரி உங்க அண்ணன் பேர் என்ன?
அண்ணே மகி ரக
மகிழ.
மகியே
சரி இன்னொரு அப்பா பேர் என்ன?
யமபா
இன்னொரு அம்மா பேர் என்ன?
அம்மா யோகமா அம்மா சுத்தி சுத்தி அம்மா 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 சுத்தி சுத்தி
யோகா அம்மா. சரி அம்மாச்சி பேர் என்ன? ஏ போவோம் போவோம். சரி அம்மாச்சி பேர் என்ன? ஆ சுடுவோம் சுடுவோம். அம்மாச்சி பேர் என்ன?
அம்மாச்சி அம்மாச்சி
அம்மாச்சி அம்மாச்சி. சரி அவ பேர் என்னடா? அம்மாச்சி பேர் என்ன?
அம்மாச்சி அம்மாச்சி பானு.
பானு. தாத்தா பேர் என்ன? இங்க இங்க இருக்குல்ல தென்காசி தாத்தா. ஆ பின்னாடிதான் இருக்கு. பேர் என்ன?
தேடு தாத்தா.
தேவர் தாத்தா. ஓகே. அங்க அங்க நம்ம ஊர்ல அங்க கடையில இருப்பாருல தாத்தா, அந்த தாத்தா யாரு?
ஆமா சாமி
ஏய் அப்பத்தா பேர் என்ன?
அப்பா தான் அங்கிக்கு.
ஏ இந்த இருக்கா அப்பத்தா. சரி அங்க இருக்குல்ல ஊர்ல கடையில கடையில அந்த அப்பத்தா பேர் என்ன?
ஆமா ஆமா
ரெண்டு அப்பத்தா பேரும் ஒண்ணுதான்.
மிளகா வேணுமா? மிளகா வேணுமா? ஐஸ்கிரீம் போச்சு, பார்த்து எடுங்க.
இப்போ மாட்டேன், சாப்பிட்டு பாப்பா.
ஆ
ஐஸ் வருது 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 வருது, அமைதியா இரு.
ஐஸ் ஆனால் ஐஸ் ஒன்றுண்ணா.
இந்த வருது,
ஓகே,
இந்த வந்துருச்சு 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 வந்துருச்சு.
வேற அவ்வளோதான். ஆ பண்ணுங்க.
நைட்டு அதை பார்த்துட்டு தான் தூங்குவோம்.
அதில் ஒன்றரை மணி இருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
ஒன்றரை மணிக்கு
அதில் தான் நம்ம இது இந்த
எடுத்தாச்சு.
சாப் எல்லாரும் தட்டு வந்துருச்சு, இன்னும் சாப்பாடு வரல.
இங்கேயா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லையா கேட்போம்.
ஆ
சரி, அன்னைக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன்.
கேட்டு பார்ப்போம்.
பெரிய இடம் ஏன்னா நம்ம இங்கிட்டு இப்படி கூட இருந்துக்கலாம்ல, அப்ப பக்கத்துல ரொம்ப
எல்லாமே எங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் வரும்போது எல்லாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் கழித்து வந்து ஒரு சுபகாரியம் வந்து நம்ம வீட்டில் நடக்குது. எதுக்கு இவ்வளோ நாள் கழித்து தாலி பெருக்கு போடுறீங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலி ஏப்ரல் மந்தில் வந்து தாலி கட்டினாங்க. ஸோ அந்த டயத்தில் மாதமாக இருந்தாங்க, தம்பி பிறந்துட்டான், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு போயிடுச்சு. ஓகே, இந்த மந்த் நம்ம தாலி பிரித்து போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம போட்டுட்டோம். அதுக்கப்புறம் போட்டோம்னா ஒரு வருஷம் ஆயிரும். அதனால செயின் எடுத்துட்டோம்.
நமக்கே தெரியாது, திடீர்னு அவங்க ஓகே பண்ணாங்க.
ஆமாம், நாங்கள் ஊரில் ஆஹா சிவகங்கையில் இருக்கும்போது அம்மா சொன்னுச்சு இத்தனாம் தேதி அப்படின்ட்டு.
அடுத்த வாரம் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம் அப்படின்னு ஓகேவான்னு சொன்னோம்.
ஆ ஓகேம்மா வந்துடுவோம் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஃபங்க்ஷனுமே நம்ம இந்த ரித்துக்குட்டிக்காக வருது.
அதுக்கு தகுந்தாப்புல
அது என்னன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அது வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணலை, சும்மா சிம்பிளாக பண்ணுறாங்க. மோஸ்ட்லி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, அதனால
ஆமாம், ஒரு வருஷம். அதனால ஒரு வருஷம் இல்லை, ஒரு சில கா இதனால தான். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து மேபி பர்த்டே ஷாப்பிங் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். பர்த்டே ஷாப்பிங் வந்து ரொம்ப கிராண்டாக அப்போலாம் எடுக்கலை. இந்த மாதிரி ஒரு லோக்கலில் ஒரு நூறுரூவா சட்டை, ரெண்டு பேருக்கு நூறுரூவா சட்டை, ஃபேண்டு கிடையவே கிடையாது, ரெண்டு பேருக்கும் கிடையாது ஃபேண்டு. சரியா? ரெண்டு பேருக்கும் ஃபேன் கிடையாது. என் பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கும் சூப்பராக ட்ரெஸ் எடுத்துப்பேன், அவ்வளோதான். ஓகேவாம்மா? இவ்வளோ தான் பர்த்டே ஷாப்பிங். இதே நாங்கள் எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நாங்கள் இழுத்துக்கிறதோம். ஸோ ஷர்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக நீட்டாக எலகண்ட்டாக தான் எடுக்க போகிறோம். ரொம்ப ரேட் கூடலாம் எடுக்கல, ஏன்னா இப்போதைக்கு பட்ஜெட் இல்லை.
ஆஃபரில் டிஷர்ட் இருந்தால் எடுப்போம்னு வச்சுருக்கேன்.
ஆமாம், ஆஃபரில் வந்து ஷிட்டி டிஷர்ட் நானும் ரெண்டு பேருக்கும் டிஷர்ட் எடுக்கணும்னு வச்சுருக்கேன்.
டிஷர்ட் இருந்தால் எடுக்கலான் இருக்கேன்.
பர்த்டே கிஃப்ட்டு என் மச்சானுக்கு வந்து டிஷர்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் என் மச்சான் வந்து அந்த ஒரு ஸ்போர்ட்ஸா ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் தானே அது பேர், அதே போட்டுட்டு இருக்காரு.
டிஷர்ட்டு ஒரே கலர் போட்ட டிஷர்ட்டு, அது ஒரே மாடலில் நிறையா எடுத்து வச்சுருக்கேன்.
அதனால வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக எடுத்து கொடு, அந்த மாதிரி எடுத்து கொடுப்போம்னு சொல்லி நான் பர்த்டே கிஃப்டாக அது வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
வேறு வேறு கலர்
சொல்லிட்டேன் பர்த்டே கிஃப்ட் இதுன்ட்டு. ஓகே, இருக்கட்டும். ஸோ இவங்களுக்கு வந்து பர்த்டே கிஃப்ட் நான் கொடுத்துட்டேன். அதில் ஒரு கிஃப்ட் வந்து எங்கள் அப்பா பிடுங்கிக்கிட்டாரு, வாட்ச்சு.
வாட்சி அதை வாங்கி புடி பிஞ்சிருச்சு நண்டுலேருந்து
அதை பிச்சுட்டாரு. அது எங்கள் அண்ணனுக்கு கொடுக்குறேன், மச்சானுக்கு கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கும்போது இல்லை எனக்கு கொடுங்க மாப்பிள்ள அப்படின்னு பிடுங்குறதுனால என்ன தெரியல போயிருச்சு.
உடனே பண்ணிடு.
அது மாற்றிடுவோம், வேறு வாட்ச் வேணால் எங்கள் அப்பாவுக்கு கல்யாண நாள் அன்றைக்கி ஒரு சூப்பரான வாட்ச் வேணால் எடுத்து கொடுத்துடலாம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
அடுத்த வீடியோ சந்தை.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போதான் நம்ம கொஸ்டின் ஆன்சர் வீடியோவே போட்டோம்.
அப்படியா?
ஆமாம், அக்கா கொஞ்சம் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எதுக்கு அதை கேட்குறீங்க? நிறைய பேர் வந்து அக்கா கொஸ்டின் ஆன்சரே போடாதீங்க அக்கா, அதே ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒரு சில பேர் வந்து அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோவுக்கு நிறைய ஃபேன்ஸே இருக்காங்க. ஏன்னு சொல்லு, நிறைய கான்ட்ரவர்சி கொஸ்டின்ஸாக கேட்பாங்க, நம்ம வந்து அதுக்கு நல்லா பதில் சொல்லுவோம்.
என்னண்ணா
அந்த மாதிரி மோஸ்ட்லி விரும்புறீங்க. வேணா அது வேணா அடுத்த மாதம் வேணா பார்த்துக்கலாமா? ஏன்னா இருபதாம் தேதி வரப்போகுது இந்த மாதம், இன்னும் எட்டு ஒம்பது நாளில் முடிஞ்சிருது இந்த டேட்டு.
சரி பார்ப்போம்.
அதனால இதாயிரம் நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டல் போகலன்னு கேட்பீங்க. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஸோ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போய் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேணா உங்களுக்கு வீடியோ நாளைக்கு போகிறோம்.
இன்னும் சரியாகலை,
இன்னும் இந்த ஒரு சைடு இவங்களுக்கு இந்த ஒரு சைடு காதே கேட்கலங்க.
கேட்கல.
அது
கூப்பிட்டு பார்த்து பழகுனியா? கடையிலலாம் போய் நின்று கேட்கும் போதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன்.
மற்றவங்க ஏதாவது பேசும்போது ஒழுங்காவே கேட்க மாட்டேங்குது அவங்களுக்கு. அது சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன கொடுமை சார் இது.
அதனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷ்குட்டிக்கும் இப்போ உடம்பு முடியாமல் போச்சு,
உடம்பு சரியில்லை. அங்கே உள்ள கிளைமேட்ல இருந்துட்டு இந்த கிளைமேட் வந்தாக்குல ஒத்துக்க மாட்டேங்குது.
ஒத்துக்க மாட்டேக்கு.
ஒரு காய்ச்சல், நேற்று நைட்டு காய்ச்சல், ஆனால் பரவாயில்ல.
இன்னொன்று சார் நேற்று நைட்டு காய்ச்ச சார் வந்து ஆனாலும் ஐஸு ரெண்டு ஐஸு இன்னைக்கு ஹோட்டல் போய் என்ன பண்ணேன்னு தெரியல.
ஐஸு இன்னைக்கு சாப்பிட்டேன்.
எங்கள் அண்ணனும் வாங்கி கொடுத்தது, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருது. கேட்டதும் வாங்கி கொடுக்கறது தான் இந்த பிரச்சனை. அதை தான் எல்லாரும் திட்டுறாங்க, கேட்டதும் வாங்கி கொடுக்குறீங்க அதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படி இப்படிங்கிறாங்க. ஸோ ஓகே,
ஸோ நல்லபடியாக ஒரு விருந்து அட்டன் பண்ணிட்டு இப்போ தான் வந்தோம். சூப்பராக இருந்துச்சு விருந்து.
நல்லா இருந்துச்சா?
நான் ரொம்ப சாப்பிடல.
பார்சல் பார்சல் எடுத்து என்னால் சாப்பிடவே முடியல. நான் கிரில்லு தான் சாப்பிட்டேன் மோஸ்ட்லி, ஒரு மூணு கிரில் சாப்பிட்டேன் அவ்வளோதான். அப்புறம் நூடுல்ஸ் நான் ஆர்டர் பண்ணது கடைசியாக வந்துச்சு, அதை பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நீ ஆர்டர் பண்ணதா ஓ எழுதலை, ஆர்டர் எடுக்கலை, அப்புறம் சொன்ன பிறகு தான் வந்துச்சு. சரி ஓகே, நல்லபடியாக சாப்பிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
பை.
பாய்.